Welcome to Sri Lakshmi channel. நாம இப்போ கொத்தவரங்காய் வச்சு காரக்கறி தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு. இது கொத்தவரங்காய் ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு. தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கு. மிளகாத்தூள் அரை ஸ்பூனும் மஞ்சத்தூள் கால் ஸ்பூனும் எடுத்து வச்சுருக்கு. கொஞ்சம் உப்பு போட்டிருக்கு. போட்டு நம்ம வேக வச்சிடணும் நல்லா. இந்த மூணு ஸ்பூன் தேங்காய்க்கு ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். இப்போ தேங்காய் அரைச்ச இந்த தண்ணி எப்பயுமே கொத்தவரங்காயில் மட்டும் தண்ணி வேக வச்சு இருத்துறோம். இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுறோம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கணும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கணும். இப்போ ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கணும். இப்போ இது வதங்கிடுச்சு. வெங்காயம் வதங்கினோன்னே நம்ம கொத்தவரங்காயை போடுறோம். இப்போ அரை ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ அரைச்ச தேங்காய் சீரகத்தை இந்த கொத்தவரங்காயில் சேர்க்குறோம். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை வச்சுருக்கணும். நம்மளோட கொத்தவரங்காய் காரக்கறி ரெடி ஆயிடுச்சு. Sri Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.